எட்டாம் வகுப்பு பொருள் தருக. நிரந்தரம்னா காலம் முழுமையும். வன்மொழினா வளமை மிக்க மொழி. ஏற்கனவே நம்ம வன்னுன்ற வார்த்தையை பார்த்துட்டோம். ரெண்டு சுழின்னா வன்மைன்னு வரும், மூணு சுழின்னா வளம் அப்படின்ற ஒரு பொருள்ல வரும். வைப்புனா நிலப்பகுதி, ஒரு பொருளை வைக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. முன்னே குழின்னு ஒன்று பார்த்தோம். இசைனா புகழ். சூழ்களி சூழ்ந்துள்ள அறியாமை இருள். தொல்லைனா பழமை, தொன்மைன்னு சொல்லுவாங்க, தொல்லையா இருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. விசும்புனா வானம். மரபுனா வழக்கம். மயக்கம் கலவை. திரிதல்னா மாறுபடுதல், என்ன தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. இருதிணை நமக்கு அது வந்து ஒரு இரண்டு திணைகள் என்னென்னு கேட்டோம், உயர்திணை அக்ரிணை. செய்யுள்னா பாட்டு. வழாமைனா தவறாமை. தழாஅல்னா தழுவுதல் பயன்படுது. ஐம்பால் ஆண்பால் பெண்பால் பலர்பால் ஒன்றன்பால் பலவின்பால். தூண்டுதல்னா ஆர்வம் கொள்ளுதல், நம்ம தூண்டி விடுறது, மோட்டிவேட் பண்றது அப்படின்னு சொல்லுவாங்க. பயிலுதல்னா படித்தல். ஈரம், நெஞ்சில் ஈரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, அது வந்து இரக்கம்னு பொருள் வரும். ஞானம், அச்சம் மடம் ஞானம் அப்படி சொல்லுவாங்களா அந்த ஞானம். வெட்கம், அதுக்கு முழவு இசைக்கருவி. முழவு நம்ம அந்த இதில் படிப்போம். செஞ்சொல்னா திருந்திய சொல், செம்மைன்னு சொல்லுவோம்ல, அதனால திருந்திய சொல். நன்செய்னா நிறைந்த வளத்தோடு பயிர்கள் விளையும் நிலம். நஞ்சை புஞ்சைன்னு சொல்லுவாங்களா அது மாதிரி தான். நஞ்சைனா நன்செய்ன்னு தூய தமிழில் சொல்லுவோம். வளம் நிறைந்த நீர் வளம். அது புன்செய்னா குறைந்த நீரால் தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். வல்லை பாட்டு நெல் குத்தும் போது பாடும் பாட்டு. இது ரெண்டும் டிஃப்ரெண்ட் அதிகமாக இருக்காது, ஒன்று தெரிஞ்சிச்சுன்னா இன்னொன்று ஈஸியாக தெரிஞ்சிடும். வல்லை பாட்டுன்னா நெல் குத்தும் போது பாடும் பாட்டு. முகில்னா மேகம், ஏற்கனவே பார்த்தது தான். விண்ணம்னா சேதம். கெடிகலங்கினா மிக வருந்தி, கலங்கி போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க, வருத்தத்தில் இருக்கான். வாகுனா சரியாக. சம்பிரமுடன், சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல அது முறையாக. காலன், காலன் கை கொடுப்பான், அந்த காலன் இல்லைங்க, வந்துட்டு காலன் யமன்னு சொல்லுவாங்க. சேகரம்னா கூட்டம். மெத்தம், மெத்தன மிகவும், மெத்த மிகுந்த அப்படி சொல்லுவாங்களே அது மாதிரி. காங்கேய நாடு, கொங்கு மண்டலத்துல மொத்தம் இருபத்தி நாலு நாடு, அதுல ஒரு நாடு தான் காங்கேய நாடுன்னு சொல்லுவாங்க. தீர்வனனா நீங்குபவை. திறத்தன தன்மையுடையன. உவசமம்னா அடங்கியிருத்தல். கூற்றவானா பிரிவுகளாக, கூற்றுகள் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க. நிழல் இகழும்னா ஒளி பொருந்திய. பூனாய்னா அணிகலன்களை அணிந்தவள் பூனாய்.
பேர்தற்குனா அகற்றுவதற்கு, தற்கு தற்குன்னு இருக்குல்ல, பேர்னா அகற்றுதல் அப்படின்னு வச்சுக்கோங்க. பிணினா துன்பம், பிடித்த பிணி நீங்குதல் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, துன்பம்னு சொல்லுவாங்க அதை. திரியோக மருந்துனா திரினா மூன்று, அப்படியே தங்கிலீஷ்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓடுதல்னா நல்லறிவு, தெளிவுனா நற்காட்சி, நல்லா கிளியராக தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தெளிவாக இருக்குன்னு. பிறவார்னா பிறக்க மாட்டார், அப்படியே பிரித்து எழுதுகளில் பண்ணோம்னா பொருள் வந்துடும். நித்தம் நித்தம் இப்போ பாட்டு ஒன்று வரும், அது மாதிரி நாள்தோறும். வையம்னா உலகம், வையகம் அப்படின்னாலும் உலகம் தான். மட்டுனா அளவு, பேணு வயல்னா பாதுகாத்தல், பேணுதல் அப்படின்னு. சுண்டனா நன்கு, சுண்டை காய்ச்சறது அப்படின்னு சொல்லுவாங்களா, நல்லா காய்ச்சறது. திட்டுமுட்டு, திட்டு மு திட்டு முட்டாடுறான் அப்படின்னு சொல்லுவாங்களா, தடுமாற்றம் அடைகிறான். கலன்னா அணிகலன். இதே காலன்னா என்னன்னு முன்ன பார்த்தோம்னா யமன். முற்றைனா ஒளிர, வேண்டாவாம் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்களா, அதுதான் தேவையில்லை. தடம்னா அடையாளம். அகம்பாவம், அகம்பாவம் பிடிச்சி அடைகிறான் அப்படின்னு சொல்லுவாங்களே, செருக்கு. புத்தினா அறிவு, பாதைனாலும் அறிவு தான். தடம்னா அடையாளம் நான் பார்த்துருக்கேன். அதே மாதிரி பாதைன்னு ஒன்று ஒரு சொல்லுக்கு வந்துட்டு அறிவுன்னு பொருள் வரும். பாதைனா அதை நம்ம போகிற வழி அப்படின்னு சொல்லுவோம். உள்ளம்னா மனம். லாபம், லாபம்னா நமக்கு ஒரு என்ன சொல்றது, பலன் கிடைக்கிறது அப்படின்னு நினைச்சோம்ல. எண்ணினா எண்ணி, எண்ணுதல், நினைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. பண்ணா இசைப்பண், இசைனா புகழ்னு ஒரு இடத்துல பொருளை பார்த்தோம். கனகச்சுனை பொன் வந்த நீர்நிலை. மாதவேலங்கள்னா மதவேலங்கள், வேலம்னா யானை. முரலும்னா முழங்கும். பழவெய்னா முதிர்ந்த மூங்கில், பழ வெய்னா மூங்கில், பழசு பழனா பழமையானது, முதிர்ந்து முதிர்ந்து முற்றி போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அலர்ந்தவர்னா வறியவர். சிறாமைனா வெறுக்காமை. கிளைனா உறவினர், கிளைனா என்னென்ன ஒரு இதுலேருந்து பிரிஞ்சு போகிறது, அதுதான் அப்படி உறவினர், அப்படி தான் ஞாபகம் வச்சுக்க வேண்டியதான். பேதையர்னா அறிவற்றையர், அறிவற்றவங்க அப்படின்னு சொல்கிறாங்க, திட்டுறவங்கள பேதை அப்படின்னு. நோன்றல்னா பொறுத்து கொள்ளுதல், அப்படி ஆஃப் ஆப்போசிட்டாக இருக்குல்ல. மறாமைனா மறவாமை, மறக்காமல் இருக்கிறது. போற்றார்னா பகைவர். பொறைனா பொறுமை, அப்படியே போ போ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வாரி வரினா தான் வருவாய், டாக்ஸ் அப்படின்னு சொல்லலாம். எஞ்சாமைனா குறைவின்றி. முட்டாதுனா தட்டுப்பாடின்றி. எஞ்சாமைனா குறைவின்றி, முட்டாதுனா தட்டுப்பாடின்றி. ஒட்டாதுனா வாட்டமின்றி, ஒட்டாது நமக்கு சுட்டு போட்டாலும் வராது அப்படின்னு சொல்லல. வைகுகனா தங்குக. ஓதை ஓசை. வெறியினா அஞ்சி. யானர்னா புது வருவாய். மரளினா காலன். காலன்னா யமன்னு ஒன்று பார்த்துருப்போம், மரளினா காலன். வலிவர்னா நழுவி ஓடுபவர்.
கரினா யானை. பிலம் மலைக்குகை. தூறு புதரு அப்படின்னு சொல்லுவாங்க, அது மாதிரி தூறுனா புதர். மண்டுதல்னா நெருங்குதல். அருவர்னா தமிழர். கிரைஞ்சினர்னா இறைவனை வணங்கினார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உடன்றனனா சினந்து எழுந்தன. முளைனா மலை குகை. ஜீவன்னா உயிர். வையம் உலகம். சத்தியம்னா உண்மை, சத்தியம் பண்ணி சொல்கிறேன்டா. சபதம்னா சூளுரை. ஆனந்த தரிசனம்னா மகிழ்வான காட்சி. ஆனந்த தரிசனம், தரிசனம்னா காட்சி தான். மோகித்துனா விரும்பு. நமன்னால் யமன், காலன்னால் யமன். ஞானமேனா கூசாமல். சித்தம்னா உள்ளம். உய்மின்னா ஈடேறுங்கள். நம்பர்னா அடியார். கம்பர்னா சித்தர் மாதிரி நம்பர்னா அடியார்னா வச்சுக்கோங்க. ஈயில்னா வழங்கினால். ஈதல்னா கொடுத்தல். அந்த மாதிரி. படமாட கோயில், படங்கள் அமைந்த மாடங்களுடைய கோயில். பகராய்னா தருவாய். பகராய்னா ஆப்போசிட் வர மாதிரி இருக்குது, அப்படி என்ன வச்சுக்கோங்க. பகராய் தருவாய். பராபரம்னா மேலான, பராபரமே இறைவனை கூப்பிடுறதுனால மேலான பொருள். ஆனந்த வெள்ளம் இன்பப் பெருக்கு. அறுத்தவருக்குனா நீக்கியவருக்கு. நிறைனா மேன்மை. அழுக்காறுனா பொறாமையுடையவர் அப்படின்னு சொல்லுவோம். பொறைனா பொறுமை. மதம் கொள்கை. பொச்சாப்புனா சோர்வு. இகல்னா பகை. இகல் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இகல்னா பகை, பொச்சாப்பு சோர்வு. மையல்னா விருப்பம், கொஞ்சம் புதுசாக இருக்கு. மண்ணும்னா நிலை பெற்ற, மண் வந்து நிலையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. மண்ணும்னா நிலை பெற்ற. ஓர்ப்புனா ஆராய்ந்து தெளிதல். எயித்து புக்கில் மொத்தம் நூற்றி எண்பத்தி எட்டு பொருள் தருக இருக்கு.